Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு முறை ஒரு சகோதரன் குளிர் காய்ச்சலினாலே மிகவும் அவதிப்பட்டார். கம்பளிகளினால் அவரை போர்த்தினார்கள். ஆனாலும் குளிர் விடவே இல்லை. அந்த நேரத்தில் மருத்துவமனைக்கு கொண்டு போவதற்கான சூழ்நிலையும் வாய்ப்பும் இல்லாமல் போனது. அந்த வீட்டில் உள்ள சகோதரி பிரியமானவர்களை தொலைபேசியில் என்னோடு தொடர்பு கொண்டு தன் சகோதரனுக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். சகோதரனோ இந்த ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளாத ஒரு நபர். அவரிடத்துல செல்போனை கொடுத்து காதுல வைத்துக்கொள், பிரதர் ஜெபிக்கிறார் என்று சொன்னபோது அந்த கொடிய பலவீனத்தின் மத்தியிலையும் அவர் சிந்தித்த ஒரு காரியம், போன் வழியா ஜெபிச்சா சுகம் கிடைத்து விடுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனாலும் தன் சகோதரி சொல்லுகிறார்களே என்பதினால் காதிலே வைத்துக் கொண்டாராம். அந்த ராத்திரியில அவருக்கு பூரணமான ஒரு விடுதலை கிடைத்தது. ஒரு முறை ஒரு கூட்டத்தில் அவர் நிற்கிற போது அவர் ஆச்சரியத்தோடு சொன்ன காரியம், நான் இப்படி பலவீனப்பட்டிருந்த போது போன் வழியா இந்த சகோதரர் ஜெபிக்கும் போது நான் தொடக்கத்துல அதை அற்பமாய்த்தான் நினைத்தேன். அது எப்படி போன் வழியா ஜெபிச்சா சுகம் கிடைக்கும்? ஆனாலும் நான் விசுவாசம் இல்லாமல் தான் என் காதுகளில் அந்த செல்போனை வைத்திருந்தேன். என் அருகில என்னுடைய சகோதரியும் ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். சகோதரனும் போன் வழியாய் ஜெபித்தார். ஆனால் நானே ஆச்சரியப்படுமாறு அற்புதமான சுகம் அந்த ராத்திரியிலேயே கிடைத்தது என்று சொல்லி அதை பெருமையாய் சொன்னார். பெருமையா என்று சொன்னால், நம்பிக்கை இல்லாத ஒரு மனுஷனுக்கு அற்புதம் நடக்கும்போது அவர்களால அதை அடக்கி வைத்துக் கொள்ள முடியாது. யாரிடத்திலேயாவது அது சந்தோஷத்தோடு சொல்லுவார்கள். அப்படித்தான் அவர் சொன்னார்.
ஏன் நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், 107வது திருப்பாடல், சங்கீதம் 107, அதுல 20வது வசனத்தில், தம் வார்த்தைகளை அனுப்பி அவர் வியாதிஸ்தர்களை குணமாக்கினார், அழிவினின்று அவர்களை பாதுகாத்தார், விடுவித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நீங்கள் தூர பட்டணத்திலிருந்து இப்பொழுது கேட்கலாம். இந்த வார்த்தையில என்ன இருக்கிறது என்று சொன்னால், யோவான் 6:68 படி இந்த வார்த்தையில ஆவியும் ஜீவனும் இருக்கிறது. ஒரு விதைய நிலத்துல போட்டா அது எப்படி முளைக்கிறதோ, எப்படி பலனை கொண்டு வருகிறதோ, அதுபோலதான் இந்த வார்த்தை உங்கள் செவிகளிலே விழும்போது அது உங்கள் முழு சரீரத்தில் இருக்கிற எந்த தீமையானாலும் எந்த சத்துருவின் வல்லமையானாலும் அது முறிக்க ஆற்றல் உள்ளது. சீடர்களை பார்த்து, நீங்களும் என்னை விட்டு பிரிந்து போக மனதாயிருக்கிறீர்களா என்று இயேசு கேட்டபோது அவர்கள் சொன்ன வார்த்தை, ஆண்டவரே, உம்மை பிரிந்து நாங்கள் யாரிடத்திலே போவோம்? நிலை வாழ்வை தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடத்தில் தானே இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு சத்தியத்தை சரியாய் சீடர்கள் புரிந்து கொண்டதுனால தான் இயேசுவோடு கூட கடைசி வரைக்கும் நின்றார்கள், ஊழியம் செய்தார்கள். லூக்கா 7ஆம் அதிகாரம் அதுல 1 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். நூற்றுவர் தலைவன் ஒருவன் இருந்தான். அதாவது ஒரு படையில 100 பேருக்கு தலைவனாய் இருந்த ஒரு மனுஷனுடைய வீட்டுல அவருடைய வேலைக்காரன் பலவீனப்பட்டு மிகுந்த பாடு வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தான். மரண தருவாயில் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவிடத்துல அவன் ஆள் அனுப்புகிறான். இயேசுவும் வந்து நான் அவனை குணமாக்குவேன் என்று சொன்னார். இயேசு வந்து கொண்டிருப்பதை கேள்விப்பட்ட அந்த நூற்றுவர் தலைவன் திரும்பவும் ஒரு ஆள் அனுப்பி, ஆண்டவரே, நீர் என் இல்லத்துக்குள் வருவதற்கு நான் தகுதியில்லாத மனுஷன், ஆகவே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் குணமடைவான் அப்படின்னு லூக்கா 7:7 சொல்லுகிறான். அதற்கு அவன் சில காரணங்களை சொல்லுகிறான். நான் ஒரு அதிகாரியாய் இருக்கிறேன், எனக்கு மேலேயும் அதிகாரிகள் இருக்கிறார்கள், எனக்கு கீழேயும் உடன் வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். நான் ஒருவனை பார்த்து இதை செய் என்று சொன்னால் என் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன் அதை செய்கிறான். நான் சொல்லுவதற்கு ஒருவன் கீழ்ப்படிந்து செய்கிறான் என்றால் என்னிடத்தில் ஒரு அதிகாரம் இருக்கிறது. அதே போல ஆண்டவரிடத்துல அதிகாரம் இருக்கிறது. நீர் வார்த்தையை அனுப்பினாலே போதும், என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான். அதை நான் விசுவாசிக்கிறேன். இத்தனைக்கும் அவன் ஒரு புறவினத்தான், நம்மை போல ஆண்டவரை அறிந்தவன் அல்ல, நம்மை போல அதிகமாய் ஆலயத்தில் ஆராதனைக்காய் கடந்து போனவன் அல்ல. ஆனா நல்ல தான தர்மம் செய்திருக்கிறான். ஆண்டவரை நேசித்து தெய்வ மக்களுக்கு ஜெபக்கூடங்கள் கட்டுவதற்கு உதவிகள் செய்திருக்கிறான். மற்ற மாதிரி ஆண்டவரோடு பெரிய தொடர்புள்ள ஒரு மனுஷன் அல்ல, ஆனா ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒரு மனுஷன். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டாராம். அவனுடைய வேலைக்காரனை ஆண்டவர் வார்த்தையை அனுப்பிதான் சுகமாக்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, மத்தேயு 15ஆம் அதிகாரம் 21 முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது அங்கேயும் ஒரு புறவினத்து பெண், கானானிய தேசத்தை சார்ந்த ஒரு பெண் இயேசுவிடத்துல வந்து தன் மகளை குணமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மகளுக்கு ஒரு கொடிய பொல்லாத ஆவியினால் உண்டான அலக்கழிப்பு. அடிக்கடி அந்த மகள் தண்ணீரிலும் தீயிலும் விழுகிறாள். தற்கொலையின் ஆவி. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவள் தன்னுடைய மகளை கொண்டு வரவும் இல்லை. அவள் கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவள் தனியாய் வந்து ஆண்டவரிடத்திலே மன்றாடினாள். ஆண்டவரே, என் மகளை கொடிய ஆவி அலக்களிக்கிறது, எப்படியாவது என் மகளை விடுதலையாக்க வேண்டும் என்று. ஆண்டவர் கொஞ்சம் பொறுமை காத்தார். அவளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் இருந்தார். அவள் காலையிலிருந்தே இயேசுவுக்கு பின்னால கத்திக்கொண்டே வந்தாளாம். சீடர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து, தொடர்ந்து கத்தி கொண்டு வருகிறாளே, ஏதாவது சொல்லி அவளை அனுப்பும் என்று சொன்னார்கள்.
இயேசு சொன்னார், நான் சிதறி போன இஸ்ரவேல் தேசத்தாரை தேடி வந்தேன். பிள்ளைகளுக்குரிய அப்பத்தை நாய்களுக்கு போடுவது முறையல்ல அப்படின்னாரு. அவ சொன்னா, மேசையிலிருந்து விழக்கூடியதை நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே, அப்படி நினைத்தாவது என் மகளுக்கு இறங்கும் என்று சொல்லி மீண்டும் கத்தினாள். வேதம் சொல்லுகிறது, அவள் விசுவாசத்தை கண்டு அவருடைய மகளை குணமாக்கினாராம். பிரியமானவளே, தன் மகளை கொண்டு வரவே இல்லை. மகள் வீட்டில் இருக்கிறாள். யாரோ ஒருவர் அந்த மகளை எப்போதும் பாதுகாக்க வேண்டும், இல்லாவிட்டால் மரணம் நிச்சயம். ஆகவே ஒருவேளை தகப்பன் தன் மகளோடு கூட, சகோதரர்கள் தன் சகோதரியோடு கூட இருந்திருக்கலாம். தாய் மாத்திரம் இயேசுவிடத்திலே வந்தார்கள். இயேசுவிடத்திலே ஜெபித்தார்கள். அவள் தலை மீது கை வைத்து ஜெபிக்கவில்லை. ஒரு வார்த்தையை ஆண்டவர் அனுப்பினார். அந்த வார்த்தை அந்த மகளுடைய சரீரத்துல சுகத்தை கொண்டு வந்தது. தொடக்க நூல் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2 முதல் உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். நாம் காண்கின்ற இந்த உலகம் வெறுமையாகவும் உருவமற்றதாகவும் இருந்தது. ஒன்றுமே இல்லை, எதுவுமே படைக்கப்படாத சூழ்நிலை. ஆண்டவர் உண்டாகட்டும் உண்டாகட்டும் என்று கட்டளை கொடுத்த போது அந்த வார்த்தை இந்த நாம் காண்கிற இந்த உலகத்தில் உள்ள சகலத்தையும் சிருஷ்டித்தது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட எல்லாம் நிற்கும் என்று 33வது திருப்பாடல்ல 9ஆம் வசனம் என்று நினைக்கிறேன், அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம் ஜீவ வார்த்தைகளை அனுப்பி இன்று வரைக்கும் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். இன்றைக்கு அதிகாலையில நான் இருக்கிற கட்டிடத்தின் மேல் மாடியில பொதுவாகவே அப்படித்தான் ஜெபிக்கிறது வழக்கம். இரவுல ஒரு 3 மணி அளவில் ஜெபிப்பதற்காக மொட்டை மாடிக்கு கடந்து சென்றேன். கொஞ்ச நேரம் நல்லா ஜெபித்துக் கொண்டிருந்தேன். சரீரம் பிரியமானவர்களே, இந்த குளிரினால ஜெபிப்பதற்கு ஒத்துழைக்காதது போல இருந்தது. ஆகவே சில நிமிடங்களுக்கு பிறகு நான் என்னுடைய அறைக்கு திரும்பி வந்தேன். சரியாய் 50 நிமிஷம் ஜெபித்திருக்கிறேன். ஆனா நான் வந்ததும் என்னுடைய செல்போன்ல ரிங் ஆகி கொண்டே இருந்தது. யார் என்று பார்த்தபோது ஒரு சகோதரி, தன்னுடைய சகோதரன் மகள், சகோதரன் குழந்தை பலவீனப்பட்டிருக்கிறது, ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
பிரியமானவர்களே, இப்படி பல நூறு ஆட்கள் ஜெபிக்கிறத, ஜெபித்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறத, சாட்சியாய் சொல்லுகிறதை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். நாங்கள் சாதாரணவர்கள் தான், எங்களாலே ஒன்றும் ஆகாததுதான். ஆனால் எங்கள் நாவில கர்த்தர் வார்த்தைகளை வைத்து அந்த வார்த்தையினால விடுதலைகளை கொண்டு வருவதை பார்க்கிறேன். ஆழ்கடலில் இருந்து கொண்டு ஜெபிக்க சொல்லுவார்கள். தொழில் செய்கிறோம், பாடுபட்டு உழைக்கிறோம், ஒரு மீனும் அகப்படவில்லை என்று. ஜெபித்த பிறகு அவர்களே சொல்லுவார்கள், எங்களுக்கு ஜெபித்த பிறகுதான் தொழில் ஆசீர்வாதம் உண்டானது என்று சொல்லி. வெளிநாடுகளிலிருந்து கூட பலவீனத்தோடு இருக்கிறவர்கள், வேலைக்காக இன்டர்வியூக்கு போகக்கூடியவர்கள் ஜெபித்து கேட்பார்கள். அப்படி ஜெபிக்கும் போது அவர்கள் விடுதலையை பெற்றுக் கொள்வதையும் சாட்சியாய் அதை சொல்லுவதையும் நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். ஆகவே வார்த்தைகள், அதுவும் ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் கிருபை பொருந்தினது என்று சொல்லி லூக்கா 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களையும் ஆண்டவர் நிச்சயமாகவே சரீரத்துக்கிற வியாதியிலிருந்து சுகத்தை தந்து நடத்துவார். உங்களுக்கு எந்த எந்த இடத்துல நன்மைகள் வருவது தடைபட்டிருக்கிறதோ அந்த தடைகளை ஆண்டவர் உடைப்பார். எந்த இடங்கள்ல ஒரு உயர்வை எதிர்பார்க்கிறீர்களோ, ஒரு செழிப்புக்காக கடினமாய் உழைக்கிறீர்களோ, அதுல நிச்சயமாய் நீங்கள் பலனை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலே தேவனுடைய வசனம் பலமாய் இறங்குவதாக. நுகங்கள், கட்டுகள், பலவீனத்தின் வல்லமைகள் முறிக்கப்பட்டு போவதாக என்று ஜெபிக்கிறேன். சுகமும் பலமும் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுசும் இவர்களுக்கு உண்டாவதாக. உங்க சந்ததிகளுக்கு நல்ல கல்வி ஞானம், தெய்வீக ஞானம், உலக ஞானம், சுகபலம், பிரயாணங்களிலே பாதுகாப்பு உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து உங்க சந்ததிகளை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு தேவைகளை ஆண்டவர் அற்புதமாய் சந்திப்பீராக. எல்லா தடைகள், சாபங்கள், குறைகள் இயேசுவின் நாமத்தில் ஒரு சரீரத்திலிருந்தும் குடும்பத்திலிருந்தும் தொழிலிலிருந்தும் வியாபாரத்திலிருந்தும் வேலையிலிருந்தும் கட்டவிழ்ந்து போவதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.